ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். தனக்கு இந்த டெண்டர் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு சிபி தான் சதி வேலையை பண்ணுனாங்க அப்படிங்கிற உண்மையை வந்து தமிழ் வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் வந்து அந்த டெண்டர் விஷயத்தை வந்து தனக்கு கிடைக்க முடியுமா அவங்க எல்லாமே வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயத்தை பற்றி அவங்க வந்து ஜானுக்கிட்ட சொல்லவும் ஜானுவும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. சரி நான் வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க கிளம்பும் போது பார்த்தோம்னா இங்கே கணேசை தான் காட்டுறாங்க. கணேஷ் வந்து அந்த ஃபைலை எடுத்து அவங்க குறிஞ்சநாதன்ட்டு சொல்கிறதுக்காக போகும்போது அப்போ கணேஷோட பையன் வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே தமிழ்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லலான்ட்டு போகும்போது அங்கே சிபி வராங்க. உடனே சிபி வந்து கேட்குறாங்க, என்ன எங்கே போகிறேன்னு சொல்லி கேட்கும்போது, இப்படி அப்பா வந்து ஒரு ஃபைலை வந்து எடுத்துகிட்டு போனாரு, அதான் அந்த விஷயத்தை பற்றி சொல்கிறதுக்காக நான் தமிழ்கிட்ட போகிறேன் அப்படிங்கவும், எங்கே பாரு இதுல எல்லாம் நீ தலையிடக்கூடாது, உங்கள் அப்பாவை பற்றி நீயே தப்பாக சொன்னேன்னா எப்படி ஆக்கும், அதனால இதை நான் பார்த்துக்கிட்டுதேன், தமிழை தமிழ்கிட்ட வந்து இந்த விஷயத்தை பற்றி நீ சொல்லாத அப்படின்னு சிபி வந்து தடுத்துறவும் உடனே அவங்களும் சரி அப்படின்றதாங்க. அப்போ சிபி வந்து அவங்க கணேசிக்கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக அந்த ஃபைலை எடுத்துட்டு வந்தீங்க அப்படிங்கவும், என்ன மாப்பிள்ள எல்லாம் உங்களுக்காக தான், அங்கே பார்த்தீங்களா அதாவது இந்த டெண்டர் கிடைக்கணும்னு சொல்லிக்கிட்டு தமிழ் தான் எல்லா ஏற்பாடுமே பண்ணியிருக்கிறா, அப்படி மட்டும் இந்த டெண்டர் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருச்சுன்னா அப்புறமா தமிழ் தான் இந்த வீட்டுக்கு வாரிசுன்னு ஏற்கனவே உங்க பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது அதுக்கப்புறமா வந்து அவளுக்கு இன்னும் பிடிக்க முடியாம ஆயிரும், அதனாலதான் அது நடந்துடக்கூடாது, இந்த டெண்டர் கிடைக்க விடாம பண்றதுக்காக தான் நான் எல்லா ஏற்பாடுமே பண்றேன், அப்பந்தான் உங்களுக்கு இந்த வீட்டுல மரியாதை கிடைக்கும் அப்படிங்கவும், வேற ஒரு விஷயம் இல்லை இல்லை அப்படிங்கும்போது வேற ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிறாங்க. அவங்க குறிஞ்சிநாதனுக்காக தான் இந்த வேலை பாக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து கணேஷ் வந்து சிபி கிட்ட சொல்லாம உங்களுக்காக தான் பண்றேன் அப்படின்னு அப்படி சொல்லி மறைச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து சொல்றாங்க, இது இப்படிலாம் போனாக்கி நம்ம தான் பண்றோம்னு சொல்லிட்டு தமிழ் அசால்ட்டா கண்டுபிடிச்சிருவா, அதனால இது இதுல வந்து எனக்கு வேற ஒரு ஐடியா இருக்குது, அதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ்கிட்ட சொல்லிட்டு அந்த ஃபைலை எடுத்துட்டு போய் தமிழ் இருக்கிற ரூம்லேயே கொண்டு வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து இந்த டெண்டர் விஷயமா வந்து அவங்க கிளம்புறாங்க. அப்போ காரில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தங்க ஃபோன் பண்ணுறாங்க, இப்படி ஆஃபீஸில் நெருப்பு பிடிச்சிருச்சு, உடனே நீங்கள் வாங்க மேடம் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே தமிழ் அதிர்ச்சி அடைகிறாங்க. நேராக அங்கே போய் பார்க்குறாங்க. அப்படி எதுவுமே நடக்கலை. அப்போ ஒருத்தங்கிட்ட விசாரிக்கிறாங்க, இப்படி நெருப்பு பிடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன மேடம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, காலையிலேருந்து நாங்கள் தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா தமிழ் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ வந்து டெண்டர் விஷயமா அங்கே போகும்போது டைம் முடிஞ்சு போச்சுது, உங்களுக்கு அடுத்து தான் இருந்த குறிஞ்சநாதனுக்கு இந்த டெண்டரை நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படிங்கவும், என்ன சார் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் தானே இது எல்லாமே வந்து ரெடி பண்ணணும், அது இல்லாமல் அதாவது கம்மியான அமௌண்ட்டை நாங்கள் தானே வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கவும், சரிதான் மேடம் அதனால தான் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக இருந்தோம், ஆனால் நீங்கள் வரதுக்கு லேட் ஆகி போச்சுது, அதனால தான் உங்களுக்கு அடுத்ததாக இருந்த குறிஞ்சிநாதனுக்கு இந்த டெண்டரை நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே தமிழ் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து ஜானு கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லவும் ஜானு வந்து தமிழ்கிட்ட ரொம்பவே கோபத்தோடு அங்கிருந்து போயிருந்தாங்க. அடுத்து இதெல்லாம் பார்த்துட்டு சிபி அதுக்கப்புறமா வந்து கணேஷ் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ கணேஷ் வந்து சிபி கிட்ட சொல்றாங்க, மாப்பிள்ள நான் என்னமோ நினைச்சேன், ஆனா நீங்க பரவாயில்லையே இந்த டெண்டர் வந்து நம்மளுக்கு கிடைக்கூடாம பண்ணிட்டீங்களே அப்படிங்கவும், ஆமா மாமா, இன்னும் தானே என்னுடைய ஆட்டமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து இந்த டெண்டர் நம்ம விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு குறிஞ்சிநாதனை பத்தின, அதாவது அவங்க எப்படி ரொம்ப மோசமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே அவங்க எடுக்கிறாங்க. எடுத்து அவங்க பிரஸ்காரங்கிட்ட கொடுக்கவும் இந்த விஷயம் வந்து அவங்க மினிஸ்டருக்கு தெரிய வருது. உடனே அவங்களுக்கு கொடுத்த டெண்டரை வந்து அவங்க கேன்சல் பண்ணிட்டு திரும்பவும் ஜானுக்கே கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்ததுமே ஜானு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்ப தமிழ்கிட்ட சொல்றாங்க, தமிழ் இதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் ரொம்ப பெருமையா பேசவும் இதை பார்த்துட்டு சிபி குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாப்பிள்ள இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கவும் இப்ப மீனாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, கொஞ்ச நேரம் நம்ம சந்தோஷப்பட்டோம், ஆனா அதுக்குள்ளே இந்த மாதிரிலாம் நடந்து போச்சுத அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அவங்க மேலே தமிழ் மேலே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து யோசிக்கிறாங்க, இந்த டெண்டரை நம்ம கைக்கு கிடைக்க விடாமல் பண்ணுறதுக்காக தான் யாரோ ஏதோ சதித்திட்டம் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கே தப்பு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம அந்த டெண்டர் விஷயமா காரில் போயிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி நெருப்பு பிடிச்சிச்சு அப்படின்னு யார் ஃபோன் பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் நம்பரை வந்து அவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுமே அந்த நம்பரை வந்து அவங்க கண்டுபிடிச்சி திரும்பவும் அந்த நம்பருக்கே அவங்க ஃபோன் பண்ணுதாங்க. அப்போ அவங்க அந்த ஆளை வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. இது நம்ம ஆபீஸ்ல இருந்து தான் இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக தமிழ் அவரை போய் விசாரிக்கும் போது அவர் வந்து நான் பண்ணலை மேடம் அப்படிங்கிறாங்க. அந்த ஃபோன் நம்பர் உங்களுக்கு தானே, அப்போ நீங்கள் தானே பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து அவங்க ஸ்டைலில் விசாரிக்கவும் அப்போ அவர் வந்து உண்மை சொல்லியிருந்தாரு. ஆமாம் நான் தான் பண்ணினேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கவும் எதுக்காக இந்த மாதிரிக்கு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ இதுக்கு காரணம் வந்து சிபி தான், அவர் தான் இந்த மாதிரிக்கு ஃபோன் பண்ணி உங்களை வந்து அங்கே போக விடாமல் பண்ணுறதுக்காக அப்படி பண்ணினார் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே தமிழ் அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே சிபியை தான் காட்டுறாங்க. சிபியை ரொம்பவே எரிச்சலோடு இருக்கிறாங்க. அந்த டெண்டர் நம்மளுக்கு கிடைக்கக்கூடாது, அதாவது என்னை மன்னிச்சிரு ஜானு, நான் வந்து உனக்காக அந்த தப்பு பண்ணலை, ஆனால் தமிழ் வந்து இந்த வீட்டை விட்டு விரட்டணும், அவளுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை கிடைக்க விடாம பண்ணுறதுக்காக தான் நான் இப்படி பண்ணினேன், ஆனால் கடைசியில் வந்து அவள் வந்து இந்த மாதிரிக்கு பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து கொஞ்சம் எரிச்சலோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க ரூமுக்கு வந்து தமிழ் வராங்க. தமிழ் வந்ததுமே உடனே சிபி கேட்குறாங்க, எதுக்காக அங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழ் வந்து சொல்றாங்க, நீங்களாம் வந்து ஒரு மனுஷங்களா அப்படின்னு சொல்லி வந்து பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன தமிழ் ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா என்ன இருந்தாலும் சரிதான், ஜானு மேடம் உங்களுக்கு பாட்டி, அது மட்டும் இல்லாம இது எல்லா இதுக்கும் வந்து நீங்க சொந்தக்காரரு, அப்படி இருக்கும்போது நீங்களும் இந்த மாதிரி துரோகம் பண்ணலாமா இந்த வீட்டுக்கும் இந்த கம்பெனிக்கும் அப்படிங்கவும் என்ன நீ உளறிட்டு இருக்கிற, நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரிய மாட்டேக்கு அப்படின்னு சிபி வந்து நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே தமிழுக்கு வந்து சொல்றாங்க, நான் சொல்றது உங்களுக்கு எதுவுமே புரியல அப்படிதானே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஆமா நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது, தயவு செய்து நீங்க இருந்து போயிருது அப்படின்னு சொல்லும் போது, நான் இது போறதான் போறேன், ஆனா போறதுக்கு முன்னாடி நான் வந்து சில விஷயங்களை பத்தி உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. இந்த டெண்டர் கிடைக்க விடாம பண்றதுக்காக நீங்க தானே எல்லா சூழ்ச்சியும் பண்ணுனீங்க, அப்போ கூடவே இருந்து நீங்க நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு தமிழ் வந்து சிபியை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அங்கே பாரு, தேவையில்லாமல் வந்து எம்மளை அப்படிலாம் பழி சுமத்திட்டு இருக்காது அப்படிங்கும்போது, ஆமாங்க தேவையில்லாமலாம் சுமத்தலை, எல்லா ஆதாரத்தையும் நான் கையில் வச்சுக்கிட்டு தான் நான் வந்து இந்த மாதிரிக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த டெண்டர் கிடைக்கிறதுக்காக ஜானு மேடம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனியை இந்த அளவுக்கு உருவாக்குறதுக்காக உங்கள் அப்பாவும் உங்கள் பாட்டியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த டெண்டர் நம்மளுக்கு கிடைச்சா எவ்வளோ ஆதரவற்ற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நல்லது கிடைக்கும். ஆனால் அது எதை பற்றியுமே யோசிக்காமல் என்ன ஜெபிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் நீங்கள் இந்த டெண்டரை கிடைக்கணும்னு பண்ணியிருக்கிறீங்க, எதுக்காக இப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிபி சொல்கிறாங்க, இங்கே பாரு தேவையில்லாமல் பழியை சுமத்திட்டு இருக்காது அப்படிங்கும் போது, தேவையில்லாமல் நான் சுமத்தலைன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன், என்கிட்ட எல்லா ஆதாரம் இருக்குது, என்னை டெண்டருக்கு போக விடாமல் தடுக்கிறதுக்காக நீங்கள் தானே இந்த மாதிரிக்கு ஆபீஸில் நெருப்பு பிடிச்சிருச்சுன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு வந்து ஃபோன் பண்ண வச்சிங்க, அது நீங்கள் தானே அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே சிபி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ எல்லாத்தையும் இவ கண்டுபிடிச்சிட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும், இங்கே பாருங்க உங்கள் அப்பாவும் உங்கள் பாட்டியும் வந்து கஷ்டப்பட்டு உருவாக்குன இந்த குடும்பத்தையும் சரி இந்த கம்பெனியும் சரி இதை நீங்கள் நாசம் பண்ணிடாதீங்க, என்ன என்னால் என்ன பழி வாங்கணும்னு ஒரே காரணத்துக்காக இதை நாசம் பண்ணிடாதீங்க. இதை உருவாக்குறதுக்கு அவங்க எவ்வளோ தூரம் அவங்க தன்னுடைய உழைப்பை வந்து போட்டிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் அது எதுவுமே பற்றி நீங்கள் யோசிக்காம என்ன பழி வாங்கணும் அந்த ஒரே விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கல்ல, இந்த விஷயம் மட்டும் ஜானு மடத்துக்கு தெரிஞ்சால் அவங்களால தாங்கிக்க முடியுமா என்ன? அதை ஏன் நீங்கள் எதுவுமே புரிஞ்சிக்காம இப்படி பண்ணிட்டீங்க? இன்னுமேல உங்களுக்கு என் மேலே கோவம் இருந்துச்சுன்னா அது என்கிட்ட நேரடியாகவே நீங்கள் காட்டிடுங்க, ஆனால் அதுக்காக மற்ற விஷயத்துல இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாதீங்க, இதனால எத்தனை குடும்பம் வந்து அதாவது பாழாயிருக்கும் உங்கள் சுயநலத்துக்காக அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி அவங்க பேசிட்டு தமிழ் போகவும் அதெல்லாம் பேசினதுக்கு அப்புறமா சிபி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ நம்ம வந்து தமிழ் மேலே இருந்த கோபத்துல இப்படி நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அவசரப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கும் போதே கணேஷ் அங்க வராங்க. என்ன சிபி ஒரு ரூம்ல தமிழ் வந்து ஏதோ பேசிக்கிட்டு போறா, என்னாச்சு அவளுக்கு அப்படிங்கும்போது உடனே வந்து சிபி வந்து சொல்றாங்க, நீங்க என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க மாமா, தயவு செய்து என்னை கொஞ்சம் தனியா விடுங்க அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ள என்னாச்சு, அவ ஏதாவது உங்களை வந்து தப்பா பேசிட்டு போயிட்டாள் அப்படிங்கும்போது, இல்ல அவ தப்பா பேசிட்ட போல, நான் தான் தப்பா நடந்துகிட்டேன் அப்படின்னு சொல்றாவும். உடனே இது கேட்டதுமே வந்து கணேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது மாப்பிள்ளையோட பேச்சுல ஏதோ வித்தியாசம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்க.